அப்படி ஒரு வேலை காய்கறிக்கு பசி அப்படின்னா வந்து எடுத்துருக்கணும் இல்லையா எடுக்கிறது இல்லை அப்போ அது யார் வச்சா எடுக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும் பொதுவாகவே தினம் தினம் காகத்துக்கு சாப்பாடு வைப்பவர்கள் கூட ஒரு வகையிலே தனது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக இருப்பார்கள் இல்லைன்னா அப்படி வந்து எல்லாம் வந்து எடுக்காது ஏன்னா தினமும் வைக்கக்கூடியவங்க இருப்போம் இல்லையா நிறைய பேர் சாப்பாடு வைப்பாங்க பிஸ்கெட் வைப்பாங்க மிக்சர் வைப்பாங்க இல்லைன்னா சைவமாக செய்வோம் ஏதோ ஒரு உணவை வைக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் அந்த காகம் வந்து எடுத்துக்கும் அப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அந்த காகம் வந்து எடுத்துக்குது அப்படின்னாலே முன்னோர்களுடைய ஆசிர்வாதத்தை பெற்றவர்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும் நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை முறையாக செய்து வருகிறார்கள் அப்படிங்கும்போது கண்டிப்பாக எடுக்கும் நாங்கள் அப்படியெல்லாம் செய்யறதில்லை தர்ப்பணம் கொடுக்கறதில்லை செடி கொடுக்கறதில்ல இருந்தாலும் எடுத்துக்கிது அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் அவர்களுக்கான வழிபாடு அப்படிங்கிறது இருக்கும் முன்னோர்களை நினைத்து வருடம் ஒரு முறையாவது அல்லது மாதம் ஒரு முறை அல்லது தினமும் அவர்களை மனதில் நினைத்து வழிபாடு செய்பவர்களாக அவர்கள் இருப்பார்கள் அதை இல்லை என்றே அவர்களால் மறுக்க முடியாது அப்படி முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருந்தால் அது நடக்கும் இன்னொரு விதத்தில் சொல்லப்போனால் இயற்கையாகவே தெய்வ ஆற்றல் நிறைந்தவர்கள் கருணை உள்ளம் கொண்டவர்கள் மனதிலே எந்த குற்றம் குறையும் இருக்காது எந்த ஒரு வஞ்சக எண்ணமும் இருந்தார்களே ஆனால் அவர்கள் வைக்கின்ற உணவை எல்லா ஜீவராசிகளும் இருக்கும் அதே போல இந்த செய்து பாருங்க உற நம்ம எடுக்கல அப்படிங்கிறதுக்காக தவற வேண்டாம் ஒரே நாள்ல வந்து எடுக்காது அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கணும் இப்போ நீங்க வச்சிருங்க எடுக்குதுன்னா தெரிஞ்சுக்கலாம் நம்ம ரொம்ப சுத்தமான அந்த ஆற்றல் படைத்திருக்கின்ற முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும் ஒருவேளை எடுக்கலாமா அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு இல்லையா அப்போ அந்த எடுக்கிற வரணும் பார்த்தீங்க அப்படின்னா முன்னோர்களுக்கு தேவையான அல்லது அவர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை முறையாக செய்யுங்கள் அவங்க போய் தர்ப்பணம் கொடுக்கணும் செடி கொடுக்கணும் அப்படிங்கிறத தாண்டி அவர்களை நினைத்து குறைந்தபட்சம் ஒரு சூடமாக ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைய சூளை தண்ணி வச்சு வழிபாடு செய்து கொண்டே வாருங்கள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல நீங்க வைக்கிற சாப்பாட்டை ஏதேனும் ஒரு காகம் வந்து எடுக்க ஆரம்பிக்கும் கண்டிப்பா அவன் பிறகு தொடர்ந்து எடுக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய